அக்கா, என் கேள்வி, தயவு செய்து தீர்க்கதரிசனத்தின் வரம் நிகழ்த்தப்படும் போது கைகள் வைப்பதன் முக்கியத்துவத்தை எங்களுக்கு விளக்கித் தர முடியுமா? கர்த்தர் உங்களை காக்கவும் உங்களுக்கு துணை புரியவும் செய்வாராக அக்கா. மிகுந்த நன்றிகள்.
கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து பரலோகத்திற்கு ஏறிச் சென்றபோது ஒரு வாக்குத்தத்தம் செய்தார். அவர் தம்முடைய அப்போஸ்தலர்களையும் சீடர்களையும் கூட்டிக் கொண்டு அவர்களுக்கு ஆணைகளை அளித்தார். கர்த்தர் அவர்களிடம் சொல்லியதாவது, அவர்கள் சுவிசேஷத்தை அறிவிக்க வேண்டும், அவருடைய வார்த்தையை உலகமெல்லாம் பேச வேண்டும் என்றார். மேலும் வழியில் நாம் தவறி போகாமல் இருக்க சில அடையாளங்களை விட்டு சென்றார். அந்த அடையாளங்களில் கர்த்தர் சொன்னதாவது, நீங்கள் அந்நிய நாவுகளில் பேசுவீர்கள், அதிசயங்களை செய்வீர்கள், நோயாளிகளை சுகப்படுத்துவீர்கள், நோயாளிகளின் தலையின் மேல் கைகள் வைக்கும் பொழுது அவர்கள் குணமடைவார்கள் என்பதுதான். அதுவே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு விட்டு சென்ற உண்மையான வழியின் அடையாளங்களில் ஒன்று. நாம் தவறி போகாமல் இருக்க அந்த கைகள் வைப்பது, அதாவது இம்போசிசியோன் டெ மானோஸ் என்று சொல்லப்படுவது, தேவன் ஒரு மனிதருக்கு கொடுக்கும் ஆணை, வரம். அந்த கைகள் வைக்கும் வரம் பல காரியங்களுக்கு பயன்படுகிறது. கைகள் வைப்பது விடுதலையிற்கும், பரிசுத்த ஆவியை கொள்வதற்கும், சுகத்திற்கும், துர் ஆவிகளை நீக்குவதற்கும், சூனியங்களை ஒழிக்கவும், ஒருவரின் பலவீனங்களை நீக்கவும் பயன்படுகிறது. பல தேவைகளுக்கும் கோரிக்கைகளுக்கும் கூட கைகள் வைப்பது உபயோகப்படுகிறது. ஆனால் அது தேவனால் கொடுக்கப்பட்டால் மட்டுமே, பரிசுத்த ஆவி உங்களுக்கு அந்த கைகள் வைக்கும் வரத்தை தந்தால், அனுமதி அளித்தால் மட்டுமே நீங்கள் அந்த சேவையை செய்வீர்கள். ஏனெனில் சில சமயங்களில் சிலர் மிகவும் உணர்ச்சி வசப்படுகிறார்கள். ஆனால் கர்த்தரின் அந்த அனுமதி அவர்களுக்கு கிடைக்காத போதும் நான் கைகள் வைக்க வேண்டும் என்று சொல்லி கைகள் வைக்கிறார்கள். ஆனால் எந்த விளைவும் இல்லை, எதுவும் தெரியவில்லை. ஏனெனில் தேவன் அதை துணை புரியவில்லை. ஆனால் தேவன் அந்த வரத்தை தந்து ஒருவருக்கு கைகள் வைக்கும்படி ஆணையிட்டால் அப்பொழுது அந்த கைகள் வைப்பதின் பலன் தெரிய வரும், அதன் கனிகள் தெரியும். அதனால் இது கர்த்தரின் ஆணை, ஒரு கட்டளை. ஆனால் இன்று பல நம்பிக்கைகள் உள்ளன. சில நம்பிக்கைகள் மதமாக இருக்கலாம், அல்லது மதமாக இல்லாமல் ஆன்மீகமாகவோ மனதோடு தொடர்புடையதாகவோ இருக்கலாம். அவர்கள் கைகள் வைக்கக்கூடாது, ஏனெனில் அது உங்கள் சக்தியை எடுத்து கொள்கிறது, உங்கள் சக்தியை பறிக்கிறது, அல்லது அதிக சக்தி தருகிறது என்று கூறுகிறார்கள். இன்னும் சிலர் இல்லை, என் மீது கைகள் வைக்காதீர்கள் என்கிறார்கள். தேவாலயத்திற்கே பலர் வந்து கைகள் வைக்க அனுமதிக்கவில்லை.
இல்லை, என் மீது கைகள் வைக்காதீர்கள், ஏனென்றால் நான் தலை தொட அனுமதிக்கவில்லை, யாரும் என் தலையை தொடக்கூடாது, அவர்கள் எனது சக்தியை எடுத்துக்கொள்வார்கள் அல்லது கெட்ட சக்திகளை வைப்பார்கள் என்று சொல்கிறார்கள். அது ஒரு நம்பிக்கை. சிலர், ஆஹா, இல்லை, என்னை தலைக்கு கைகள் வைக்காமல் தீர்க்க தரிசனம் செய்யுங்கள், நான் தொட்டுக்கொள்ள அனுமதிக்கவில்லை என்று சொல்கிறார்கள். அப்படியென்றால் அந்த நபர் மிகப்பெரிய தவறில் இருக்கிறார். ஏனெனில் வேதாகமத்தில் தெளிவாகவே கார்த்தர் தலையின் மேல் கைகள் வைக்க வேண்டும் என்று கூறுகிறார். அது கார்த்தரின் ஆணை. அது தேவனுடைய ஆணையாக இருப்பதால் அவர் அதற்கு துணை புரிகிறார். நாம் அதை நம்பிக்கையுடன் செய்தால் தேவன் துணை புரிவார். அதற்கு விளைவு இருக்கும். அந்த கைகள் வைப்பதினால் கனிகள் தெரியும். நம்பாத மக்களுக்கு நாம் கற்றுக் கொடுக்க வேண்டும். அந்த சக்தி கதைகள் எதுவும் இல்லை, அது தேவனுடைய ஆணை என்பதை கற்றுக் கொடுக்க வேண்டும். நீங்கள் தேவனுடைய ஆசீர்வாதத்தை பெற விரும்பினால் அந்த ஆசீர்வாதத்தை பெறுவதற்காக கார்த்தரின் உபதேசத்திற்கும் அவருடைய வார்த்தைக்கும் கீழ்ப்படிந்து நடக்க வேண்டும். இவ்வாறுதான் அந்த நம்பிக்கைகள் கொண்டவர்களுக்கு சொல்லிக் கொடுக்க முடியும். மீதமுள்ள அனைத்திலும் தேவன் எங்களை கற்றுக் கொடுத்ததை நாம் கீழ்ப்படிவோம். தேவன் செய் என்று சொன்னதை நாம் செய்ய வேண்டும். அதற்கு விளைவு உண்டாகும். ஏனெனில் அதற்கு பின்புலம் தருபவர் தேவனே. தேவன் தரும் அந்த துணை புரிதல் மட்டுமே மதிப்புடையது.